வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம 7th standard மேக்ஸில் ஒரு எக்ஸாம்பிள் சமண படம் போட போகிறோம். 2.7 the radius படிமா of a circular cricket ground is 76 அது போகும்னா metre.
The radius of a circular cricket ground is 76 meter.
A drainage 2 metre wide has
A drainage 2 meter wide has
to be constructed around the cricket ground for the purpose of draining the rainwater.
to be constructed around the cricket ground for the purpose of draining the rainwater.
Find the cost of constructing the drainage at the rate of rupees 180 per square meter.
Find the cost of constructing the drainage at the rate of rupees 180 per square meter.
முதல்ல கணக்கு இப்போ நம்மக்கிட்ட கொஸ்டின் பேப்பர்லாம் கணக்கு கொடுத்துருவாங்க. எந்த ஒரு புக்கை பார்த்தாலுமே பாருமா, என்ன நம்ம எக்ஸாமில் எழுத போகிறது தான் ஞாபகம் வரணும். மற்ற சுற்றி இருக்கிறது எதுவுமே நமக்கு ஞாபகம் என்றைக்குமே வரக்கூடாது. நம்ம போயிட்டு எழுதணும். 100 மார்க் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்கன்னா நம்ம 100 மார்க் எடுத்துன்னு வரணும். அதுதான் நம்மளுடைய வேலை. அப்போது இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ நம்ம கணக்கை படிக்கும் போதே சர்க்குலரா, அப்போது ஒரு சர்க்குலரு, கிரிக்கெட் கிரவுண்டா, கிரிக்கெட்டை அங்கே இடத்துல விளையாடிட்டு இருக்கிறாங்க, கை வைக்காதமா விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த போட்டோம் அந்த நில்லுப்பா வரேன். கிரிக்கெட் கிரவுண்டில் ட்ரைனேஜ்னா என்னமா, தண்ணி வடிகிற இடம். தண்ணியை ஒரு வாய் உட்காருப்பா வரேன், வாய்க்கால் வழியாக தண்ணி போகும் இல்லையா, ட்ரைனேஜ் தண்ணி வழியிற இடம். அந்த ஒரு வழியிற இடத்துல ஒன்று கட்டுறாங்க அந்த கிரிக்கெட் கிரவுண்டில். அப்போது ட்ரைனிங் ரெயின் வாட்டர்னா கிரிக்கெட் விளையாடும் போது தண்ணி இருந்துச்சுன்னா எப்படி விளையாட முடியும்? உட்காருமா, நான் சொல்கிறேம்மா அவங்க அம்மா கிட்ட, தண்ணி இருந்துச்சுன்னா விளையாட முடியாது கிரிக்கெட் கிரவுண்டில். அப்போது ஒரு சர்க்குலர்னா இதான் ஒரு சர்க்குலர் கிரிக்கெட் கிரவுண்டு. இது பேர் என்னது, ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு ரவுண்டாக இருக்குது. இந்த கிரிக்கெட் கிரவுண்டில் 2 மீட்டருக்கு என்ன வரைகிறாங்க, ட்ரைனேஜ் கட்டுறாங்க. என்ன கட்டுறாங்க, ட்ரைனேஜ் கட்டுறாங்க. அப்போது 180 per square metre. இப்போ நம்ம இது என்ன கண்டுபிடிக்கணும்னா, the radius of the inner circle 76 metre. Width எவ்வளோ கொடுக்குறாங்க நம்மளுக்கு, 2 மீட்டருக்கு வித்னா அகலம். அகலம் எவ்வளோ நம்மளுக்கு, 2 மீட்டருக்கு அகலம் கொடுத்துருக்காங்க. அப்போது radius of the circle 76 metre. Drainage is constructed around the cricket ground. Around the cricket கிரவுண்ட்னா இந்த கிரவுண்டை சுற்றி என்ன பண்ணுறாங்க, இந்த கிரவுண்டை சுற்றி எங்கே தண்ணி இருந்தாலும் வெளியில் போயிடும். எங்கே தண்ணி இருந்தாலும் வெளில போயிடணும். இப்போ நம்ம ரவுண்டாக உட்காந்துருக்கோமா, நம்மளுக்கு அடுத்து இன்னொரு ரவுண்டு போடுவாங்க. நம்மளை சுற்றி தண்ணி ஏதாவது வந்துச்சுன்னா அந்தந்த வழியாக தண்ணி வெளியில் போயிடணும். தண்ணி இங்கே இருக்கக்கூடாது, புரியுதா? இப்போ காவால தண்ணி சேருதுல, இங்கேருந்து வெளில போகிற தண்ணி தான் காவால போகும். அப்போது என்ன பண்ணுறாங்க, இந்த அகலம் எவ்வளோ உனக்கு, கிரிக்கெட் கிரவுண்டு உள்ளே இருக்குது. கிரிக்கெட் கிரவுண்ட்லேருந்து வெளியில் வந்தால் 2 மீட்டருக்கு என்னது? Drainage. Cricket ground inner circle, வெளியில் வர ரவுண்டு வெளி உள்வட்டம் வெளிவட்டம்னு சொல்லுவாங்க. என்னது? உள்வட்டம். உள்வட்டத்தில் கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது, வெளிவட்டத்தில் என்ன இருக்குது? ட்ரைனேஜ். நீரை வெளியேற்றத்துக்கான ஒரு வழி மாதிரி கட்டுறாங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்? Pi r square. இந்த இதுக்கு வந்து ஏரியா வந்து பை ஆர் ஸ்கொயர். உள்ள சின்ன வட்டத்துக்கு, பெரிய வட்டத்துக்கு பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னு போடணும். இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா பை இன்ட்டு, இந்த கணக்கு புரிஞ்சுதா? இப்போ pi into capital R squared minus small r squared, capital R squared minus small r squared. பையோட வேல்யூ என்ன? 22/7 இன்டூ கேபிட்டல் ஆர்ன்றது எவ்வளோ? இந்த 76 கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன எழுதுவீங்க? 76 ப்ளஸ் ரெண்டு சர்க்கிள் இருக்குல்ல, இங்கே பாரு, ரெண்டு சர்க்கிள் இருக்கு. இதோட ரேடியஸ் வந்து 76, இதுக்கு வந்து 2. அப்போ 76 2 ஆட் பண்ணால் என்ன வரும்? 78. அப்போது 78 தான் இந்த பெரிய ஆர் ஸ்கொயர் மைனஸ் சின்ன சர்க்கிள், உள்ள இருக்கிற சர்க்கிளோட என்ன அளவு இங்கே? 76 squared, 76 squared. A squared minus b squared ஃபார்முலாவில் இருக்கு. அப்போ ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர்க்கு என்ன formula? A squared minus b squared is equal to a plus b a minus பின்னு எழுதலாம். இதுக்கு மட்டும் எழுதுறேன் நான். 78 78 76 ஆட் பண்ணிக்கணும். ஏ பிளஸ் பினா ஏன்றது 78 plus 76, 78 minus 76. 78 into 78 multiply பண்ணலாம், 76 இன்ட்டு 76 மல்டிப்ளை பண்ணலாம். ஆனால் இதுக்கு simple formula a squared minus b ஸ்கொயர்க்கு a plus b a minus b. A plus Bina 78 76 add பண்ணும். 8 இந்த மைண்ட், 6 இந்த ஃபிங்கர். 8க்கு அப்புறம் 9 10 11 12 13 14. 14க்கு 4, மிச்சம் 1. 1 7, ரெண்டுமே 7 7 இருக்கு. 1 7. தமிழில் இங்கிலீஷில் புரிஞ்சுக்கோமா கொஞ்சம், ஏன்னா எனக்கு இங்கிலீஷில் படிச்ச பழக்கமாயிடுச்சு, தமிழில் வர்றது கொஞ்சம் கஷ்டம். நான் இங்கிலீஷில் சொன்னாலும் நீ தமிழில் புரிஞ்சுக்கோ. டவுட்னா எனக்கு கேளு, நான் உனக்கு சொல்லி கொடுத்துறேன். கவனமாக கேளு. நான் சொல்கிறேம்மா வீட்டில். 7 1 are 7, 7 2 are 14. ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14. 14 கூட ஒன்று சேர்த்தா என்ன வருது? 15. அப்போ என்ன வருது? 78 ப்ளஸ் மா கவனிமா 154. இது கூட 78லேருந்து 76ஐ மைனஸ் பண்ணால் என்ன வருது? 2 வருது. வருதா? இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா 154 22/7 வருதா இங்க? 22/7 into a plus b எவ்வளோ வந்துச்சு? 154 into a minus b எவ்வளோ வந்துச்சு உனக்கு? 2. அப்போ 1 7 ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14, 15லேருந்து 14 போச்சுன்னா 1, இந்த 14. அப்போ ரெண்டு ஏழு 14, 22 இன்ட்டு 22 இன்ட்டு 2, 22 இன்ட்டு 22 மல்டிப்ளை பண்ணால் என்ன வருது? ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்து ஒரு ஸ்தானம் டேஷ், ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே 4 8 4 எவ்வளோ வருது? 484.
484.
484 கூட ஒரு 2 இருக்கு. 2 4 8, 2 8 16க்கு 6 மிச்சம் 1, 2 4 8 1 9. எவ்வளோ வருது நம்மளுக்கு? 968.
68.
கரெக்டாக வருது. இங்கே பாருமா, 968 மீட்டர் ஸ்கொயர். புரியுதா? கிரிக்கெட் கிரவுண்டு இது வட்டம் போட்டுக்கிறாங்களா இதுல? இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? கிரிக்கெட் கிரவுண்டு 76 மீட்டர் ஸ்கொயர்ல இருக்குது. அதை சுற்றி வெளியில வர ரவுண்டு 2 மீட்டர்ல இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 76 கூட 2 சேர்த்து வெளிவட்டத்துக்கு first pi r square, pi capital பெரிய ஆர் ஸ்கொயர் மைனஸ் சின்ன ஆர் ஸ்கொயர். பெரிய ஆர் ஸ்கொயருக்கு 76 ரெண்டையும் கூட்டி 78 ஸ்கொயர் கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்து சின்னதுக்கு வந்து 76 ஸ்கொயர். அப்போ இந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்டா நீ 78 இன்ட்டு 78 மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது உனக்கு கஷ்டமா இருக்கும் பெரிய நம்பர் மல்டிப்ளை பண்றதுக்கு. அதனால தான் நான் உனக்கு சிம்பிளா சொல்லி கொடுத்தேன். A plus B A minus B, A plus B A minus பின்ற ஃபார்முலால சொல்லி கொடுத்தேன். அப்போ ஏ பிளஸ் பினா 78 76 கூட்டிக்கணும். ஏ 78 76 மைனஸ் பண்ணிக்கிட்டா கடைசியில் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி போடணும். இது கூட எவ்வளோ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க உனக்கு? 180 ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க உனக்கு? 180 ரூபா. அப்போ 968 இன்ட்டு இது எவ்வளோன்னு பாருமா, இந்த கணக்கை நம்பர் பாருமா, இதை நம்பர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இதில்? 180. இங்கே பாரு கணக்கை பாருமா. 180. இந்த ஜீரோவை கடைசியாக போட்டுக்கலாம். இந்த ஜீரோவை கடைசியாக போட்டுக்கலாம். இந்த 8 மட்டும் பண்ணு. 8 8 8 8 64, 64க்கு 4 மிச்சம் 6, 8 6 48, 48க்கு அப்புறம் 49, 50, 51, 52, 53, 54, 54க்கு 4 மிச்சம் 5, 8 9 72, 72 கூட 5 சேர்த்தா 77. அடுத்து ஒரு ஸ்தானம், அடுத்து இந்த ஸ்தானத்துக்கு டேஷ் ஒன்றா இருக்கு. அதனால அப்படியே தான் 8 6 9 4 8 4 12 மிச்சம் 1, ஓரேழு 7 2 7 14 மிச்சம் 1, 9 1 10 17, ஒரு 0 கடைசியாக அதை நினைவு போடணும். 1 10 100 கமா 1000 10,000 கமா லட்சம். 1,74,240 ரூபா. 1,74,240 ரூபா. இந்த கணக்கை நான் 2 நிமிஷத்துல போட்டு முடிச்சிடுவேன். காரணம் என்னன்னா நான் நிறைய கணக்கை போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். இந்த கணக்கு சொல்லி கொடுக்கும்போது புரியும். கணக்கை நம்ம போட்டாதான் வரும். புரியுதாமா? கணக்கை உட்காந்து போட்டு பார்த்து இது ஹோம் ஒர்க்கு நாளைக்கு போட்டு கொண்டு வந்து கொடுக்கணும். இந்த நான் வெளிவட்டம் உள்வட்டம் போட்டு கொடுத்ததை சொல்லி கொடுத்ததை மறக்காம போட்டு கொண்டு வரணும். கிளம்பலாம். அன்பு உறவுகளை நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நோட் புக்ஸு, அது மாதிரி ஒரு ஸ்கூல் பேக்ஸு, யூனிஃபார்ம்ஸு இது எல்லாமே வந்து தேவைப்படுது.
எனக்கு பெண்ணு.
நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஃப்ரீ டியூஷன் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
பெண்ணா பெண்ணா.
ஸோ உங்களால் முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். என்ன நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அதுக்கு பில்ஸு, ஸ்கூல் புக்ஸு, நோட்ஸு எல்லாமே உங்களுக்கு பில்லோடு சேர்த்து உங்களுக்கு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுவேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் கொடுங்க.
இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது மூலம் நிச்சயமாக அவங்க ஒரு 10வது 12வது ஒரு மேல் படிப்பு படிக்கும்போது நிச்சயமாக நம்ம பண்ணுற ஒரு சின்ன உதவி பெரிய உதவியாக அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கவே அடுத்தடுத்த தலைமுறைக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு உங்களுக்கு கேட்டுக்கிறோம். நன்றி அன்பு உறவுகளே. நம்ம சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்கள், பெரிய வீடியோவில் கமெண்ட் எழுதுங்க. ஹைப் ஆப்ஷன் வரும், ஹைப் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ டியூஷன் தான் சொல்லிக் கொடுக்குறோம். குழந்தைங்கிட்ட காசு வாங்குறது கிடையாது. நம்மளுக்கும் நிறைய ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலமாக ஒரு உதவி கிடைக்கும்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ஆஃப் பண்ணிட்டேன்.